பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் அதிகாரம் 94வது அதிகாரத்துல 18வது வசனம், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. எப்பொழுது தாங்குகிறது என்று சொன்னால், என்னால் ஒன்னும் செய்ய இயலாதப்பா ஏசப்பா, என்னால் ஒண்ணும் செய்ய முடியல, நான் எல்லா பக்கமும் நான் செயல்பட்டு விட்டேன், என்னால எந்த விஷயம் நகல முடியவில்லை என்று சொல்லி என் கால் சறுக்குகின்றது, நான் விழ போறேன் ஏசப்பா, என்னை நீங்க பிடிச்சு கொள்ளுங்க என்று சொல்லி என்னால் ஒண்ணும் முடியல என்று சொல்லி அவற்றை முழுமையாக நம்மளை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அப்பொழுது அவர் பிடிப்பாருங்க என்னுடைய கைய. அப்பொழுது பிடிப்பார் உங்க கைய. மகனே நீ கவலைப்படாத, என் மகளே நீ கவலைப்படாத, என்னுடைய கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும், நீ விழுக போற நினைக்காத, நான் உன்னை பிடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி. அதுதான் பாசம். ஆண்டவர் நம்ம மேல வைக்கக்கூடிய அந்த பாசம், அந்த அன்புக்கு இந்த உலகத்தை ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம மேல அன்பு வைக்கிறார் ஆண்டவர். ஏசப்பா என்னால ஒண்ணும் முடியல, எல்லாம் நான் தோல்வி அடைந்து விட்டேன், நீங்க தான் என்ன பாதுகாக்கணும், நீங்க தான் என்ன வழி நடத்தணும் என்று சொல்லி நீங்க அவற்றை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, என் கால் சறுக்குகின்றது, என்னால ஒண்ணும் செய்ய முடியல ஏசப்பா நீங்க சொல்லுகின்ற பொழுது, அப்போது பாருங்களேன் அவருடைய அன்பை, அந்த கிருபையோடு கூட நம்மளை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவரை நம்புங்க. உங்க கால் சறுக்குனாலும் சரி, நீங்க கீழே விழுந்தாலும் சரி, பாதாளத்துக்கு நீங்க இழுத்து போகப்பட்டாலும் சரி, கீழே விழுந்து நொறுக்கப்பட்டாலும் சரி, ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க, ஏசப்பா என்ன விடுதலை செய்யுங்க என்று சொல்லி. அப்பொழுது அவருடைய கிருபை உங்களை தாங்கும், அவருடைய கிருபை உங்களை வழிநடத்தும். நிச்சயமாக நீங்கள் விடுதலை அடைவீர்கள், வெற்றி வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, உங்களுடைய கிருபை எங்களை தாங்குனதுக்காக நன்றி தகப்பனே.
நாங்க கீழே விழுந்த நேரத்திலையும், சோர்ந்து போன வேளையிலையும், ஆண்டவரே, நாங்கள் மனம் கவலையோடு கூட இருந்த வேளையிலையும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்நாள் வரைக்கும் எங்களை வழி நடத்தினீர். இனி வரக்கூடிய நாட்களிலும் மகிமையா எங்களை நடத்த போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமா ஆண்டவரே, முழுதுமாக எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையிலையும் கூட ஆண்டவர், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, இவ்வளவு பிரச்சனையா, பொருளாதாரத்திலையும் பிரச்சனை ஆண்டவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பிரச்சனை ஆண்டவரே, எனக்கு தேவையான காரியங்கள் அனைத்திலும் பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்லி அந்த பிரச்சனையை நாங்கள் நினைத்துக் கொண்டே இருந்தோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவர், உம்மை நாங்கள் மறந்து விடுவோம் அப்பா. அந்த பிரச்சனையை நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு, இது ஒரு சின்ன விஷயம், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், அவர் என்னோடு கூட இருந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கான பெலனை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.